இந்த மரீனா கடற்கரை பக்கத்தில் புத்தாண்டு கொண்டாடுறதுக்காகவே போலீஸ் சைட்லேருந்து எல்லா பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. மாநகராட்சி சார்பில் போலீஸ் சைடில் நம்ம பேரிகேடிங் பண்ணுறது இருக்கட்டும், மெட்ரோ வாட்டர்லேருந்து குடி தண்ணி வசதி கொடுக்குது, வாட்ச் டவர் பண்ணுது, அண்டு மெயின்லி நைட்டில் நிறைய மக்கள் இங்கே கொண்டு வரதுக்காக அந்த லைட் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். 9 மணி மேலே மரீனா பீச்சுக்கு உள்ள வரதுக்கு நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம். அது பப்ளிக் சேஃப்டிக்காகவே ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ பொதுமக்கள் அமைதியாக இந்த ரோட் சைடில் கொண்டாடிட்டு அமைதியாக கொண்டாடணும் எல்லாரும் புத்தாண்டுன்னா நான் விண்ணப்பம் வேண்டுகோள் பண்ணுறேன். நம்ம சைட்லேருந்து நாங்கள் எல்லாம் ப்ரிப்பேர்டாக இருக்கோம். போலீஸ் சைடு பந்தோபஸ்து போட்டிருக்காங்க. மாநகராட்சி சைடில் அந்த குப்பை கிளியர் பண்ணுறதுக்கெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவையான வசதிகளும் நாங்கள் பண்ணியிருக்கோம். டாய்லெட் வசதி, குடி தண்ணி வசதி எல்லாமே நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
சார், இந்த வாகனங்கள் அதிகப்படியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். அதை வந்து எங்க சார் நம்ம
வானங்க
சார், கடந்த முறை சார் தண்ணீர் பற்றாக்குறை இருந்துச்சு. அதுக்கு என்ன ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் மாநகராட்சி சார்பா?
இல்லை, மெட்ரோ வாட்டர் கூட கோஆர்டினேட் பண்ணியிருக்கோம். தண்ணி தேவையான அளவுக்கு ஒரு வாட்டர் டேங்க் பிளேஸ் பண்ணி தண்ணி வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இந்த வருஷம்.
நிறைய பெண்கள்லாம் வந்தாங்க சார். பெண்களுக்கு வந்து கழிவறை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
பெண்களுக்காக நாங்கள் she toilet park பண்ணுவோம். நம்ம இந்த ஜோன்ல இருக்க she toilet அல்லாத வேற ஜோன்ல நாங்கள் மொபிலைஸ் பண்ணி அந்த பெண்களுக்காக she toilet நாங்கள் பார்க் பண்ணுவோம். சஃபிஷியன்ட் லொகேஷன்ல நாங்கள் பார்க் பண்ணுவோம். மொபைல் டாய்லெட்ஸும் நாங்கள் பிளேஸ் பண்ணுறோம்.
எவ்வளோ பேர் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க?
என்ன பிளான் இருக்குது போலீஸ் சொல்லுங்க.
இல்ல, அதுக்கான ஏற்பாடுகள் கழிவறை அந்த மாதிரி தனி ஏற்பாடுகள்.
எவ்வளோ பேர் ஒன்றும் இல்லை. ஆமாம், அதாவது வந்து கழிவறை ஏற்பாடு பண்ணுறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. லைட் ஃபெசிலிட்டிஸ் பர்டிகுலராக வந்து லைட் ஃபெசிலிட்டிஸ் காந்தி சிலையில் அப்புறம் லேபர் ஸ்டாச்சு எல்லாமே லைட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கு. பாதுகாப்பாக கொண்டு வரணுன்றது தான் புத்தாண்டை வந்து எங்களோட ஒரு நோக்கம். அது போலீஸ் சைடும் சரி, கார்பரேஷன் சைடும் சரி, அந்த பாதுகாப்பு வாகனங்களை வந்து பொதுமக்கள் வந்து பாதுகாப்பான முறையில் ஓட்டணும். அதாவது சேஃப்டி மெஷரோட ஓட்டணுன்றது தான் எங்களோட கோரிக்கை.
சார், மெரினால மட்டும் எவ்வளோ ஸ்ட்ரென்த் சார் போகிறோம் போலீஸ் பாதுகாப்பு?
போலீஸ் ஸ்ட்ரென்த் வந்து எங்களை இப்போ மயிலாப்பூரை பொறுத்தளவுக்கு ஒரு 200 போலீஸ் போடுறோம்.
டீம் ரெடி பண்ணல.
இல்லை ட்ரிப்ளிகேன் அவர் போடுறாங்க.
இந்த
சார், உயர் கோபுரங்களாம் கடந்த முறை வச்சிருந்தோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இந்த பேண்ட் எல்லாம் கட்டியிருந்தாங்க குழந்தைகளுக்கு.
அது இப்போ அது இதுதான் சார், பொங்க இதுக்கு தான்
சார், அந்த வேலி எதுவும் போடணுமா சார்? அந்த மெரினா கடற்கரையில இறங்காத மாதிரி சார் தண்ணி.
போட்டிருக்கு, ஆல்ரெடி கட்டியாச்சு.
அதை வந்து இங்கேயே நம்ம சர்வீஸ் ரோட்லேயே வந்து சர்வீஸ் ரோட்லேருந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக கார்பரேஷன்லேயே ஃபெசிலிட்டி பண்ணி தந்து கொடுத்துருக்காங்க.
பைக் ரேஷ் டிரைவ் பண்ணுறவங்களுக்கு என்ன சார் அறிவுறுத்துறீங்க?
தெரியாது
சொல்லுங்க சார்.
அதாவது ரேஷ் டிரைவ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அங்கங்கே நம்ம வந்து
அவருக்கு சொல்லு.
அவேர்னஸ்.
அங்கங்கே அவேர்னஸும் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து நமக்கு பேரிகேட்ஸ் போட்டு சிக்ஸாக் பேரிகேட் போட்டு ஸ்லோ பண்ண வச்சுருக்கோம். அதுக்காக அங்கங்கே வெஹிக்கிள் செக்கும் நடக்குது.